எகிப்துல இஸ்ரவேலர்களை பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க கர்த்தர் மோசே மூலமா இயற்கைக்கு அப்பாற்பட்ட 10 வாதைகளை அனுப்புறாரு. எகிப்தியர் எங்கள் தெய்வங்கள் எங்களுக்கு துணை செய்கிறதால இந்த முழு உலகத்தையும் எங்களை யாராலையும் அசைக்க முடியாதுன்னு நம்பிட்டு இருந்தாங்க. அங்க அடிமைகளா வாழ்ந்த இஸ்ரவேலரும் எகிப்தியரின் தெய்வங்கள் தான் மெய்யான தெய்வங்கள் போலன்னு நம்பிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு நம்பிக்கையும் தவறுன்னு காண்பிக்க தான் இந்த 10 வாதைகள். எகிப்தியரின் தெய்வங்கள் உண்மையான தெய்வங்கள் இல்லைன்னு இஸ்ரவேலருக்கு காண்பிக்கவும், அடிமைகளான இஸ்ரவேலின் தெய்வம் தான் மெய்யான தெய்வம்னு பூமி அனைத்திற்கும் காண்பிக்கவும், கர்த்தருடைய ஜனங்களுக்கும் மற்ற ஜனங்களுக்கும் வித்தியாசத்தை காண்பிக்கவும் தான் இந்த 10 வாதைகள். எகிப்தின் 10 வாதைகள் என்ன, அத கர்த்தர் தன்னுடைய நாமத்தை பிரதிஸ்தாபப்படுத்துறதுக்காக எப்படியெல்லாம் செஞ்சாருன்னு பார்க்கலாம். முதலாவது, எகிப்தின் நீர்நிலைகள் தண்ணீர் நிற்கிற எல்லா இடங்களும் ரத்தமா மாறியது. ரெண்டாவது, நதியிலிருந்து தவளைகள் புறப்பட்டு எங்கும் காணப்பட்டது. மூன்றாவது, தேவன் தன் விரலை அசைத்தாரு, பூமியின் புழுதியை பேன்களாக மாற்றினார். நான்காவது, பூமியின் நடுவே இஸ்ரவேலின் தேவனே கர்த்தர் என்று அறியும்படிக்கு எகிப்து முழுவதையும் வண்டுகளால நிறையும்படி செய்தார். ஐந்தாவது, கர்த்தருடைய கரம் எகிப்தின் மிருக ஜீவன்கள் மேல் கொடிய கொள்ளை நோயை உண்டாக்கிற்று. எகிப்தின் மிருக ஜீவன்கள் எல்லாம் செத்து போச்சு. ஆனா இஸ்ரவேலரின் மிருக ஜீவன்களில் ஒன்றாகிலும் சாகவில்லை. ஆறாவது, கர்த்தர் எகிப்தின் மந்திரவாதிகள் மேலும் எல்லா மனிதர்கள் மிருகங்கள் மேலும் எரிபந்தமான கொப்புளங்களை அனுப்புறாரு. கர்த்தர் தம்முடைய வல்லமையை பார்வோனுக்கு காண்பிக்கும்படியாகவும் எகிப்து தேசம் தோன்றினது முதல் அது வரைக்கும் பெய்யாத கல்மழையை பெய்ய பண்றாரு. எட்டாவதா, பார்வோனின் பிதாக்களும் அவர்களின் பிதாக்களின் பிதாக்களும் அந்நாள் வரைக்கும் பார்த்திராத தேசத்தின் தரை தெரியாதபடி வெட்டுக்கிளிகளால கர்த்தர் நிரப்புறாரு. ஒன்பது, ஒருவரை ஒருவர் காணவும் ஒருவரும் தம்மிடத்தை விட்டு எழுந்திருக்கவும் முடியாதபடி தடவிக்கொண்டு இருக்கத்தக்கதான காரிருள் 3 நாள் மட்டும் எகிப்தை அந்தகாரப்படுத்தினது. ஆனா இஸ்ரவேலரின் வாசஸ்தலங்களிலோ வெளிச்சம் இருந்தது. கடைசியா எகிப்தின் எங்கும் பெரிய கூக்குரல் உண்டாகும்படி பார்வோனின் தலைப்பிள்ளை முதல் மிருக ஜீவன்களின் தலையீற்றனைத்தும் சாகும்படி கர்த்தர் செய்கிறாரு. இதெல்லாத்தையும் கர்த்தர் செய்வது கடினப்பட்டு கிடக்கும் எகிப்தியரின் இருதயங்கள் உண்மையான மெய்தேவனை அறியவும், கர்த்தர் செய்யும் இந்த அடையாளங்களை பார்த்த இஸ்ரவேலர் அவற்றை தங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகள் தங்கள் செவிகள் கேட்கத்தக்க விவரித்து சொல்லும்படியாகவும், கர்த்தர் ஒருவரே தேவன் என்று அவர்கள் தலைமுறையினர் அறியும்படியாகவும் அவர்களுக்கு இது நித்திய கட்டளையாக இருக்கும்படி இப்படி செய்தார்.